Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஞாபக மறதி அதிகமாயிடுச்சா? அப்ப இந்த ஒரு பொருள் உங்களுக்கு கை கொடுக்கும். தினமும் சாப்பாட்டுல எப்பவுமே இடம்பெறக்கூடிய பொருள் தாங்க கருவேப்பிலை. சமையலை தொடர்ந்து நம்ம சேர்த்தா கூட நம்ம தட்டுக்கு வரும்போது அதை அப்படியே நைஸா ஒதுக்கிட்டு சாப்பிட்றதுல நம்மள பல பேர் செய்யக்கூடிய வாடிக்கையான ஒரு விஷயம். கருவேப்பிலைய உணவிலிருந்து அப்படியே சாப்பிட முடியாது, தொண்டையை அடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை வேறு விதத்துல சாப்பிட்டு பாருங்களேன். கருவேப்பிலை புற்றுநோய் செல்களை அழிக்கும் வல்லமை படைச்சதுங்க. இரத்த சோகையை குணப்படுத்தும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ஞாபக மறதியும் குணப்படுத்தும். எப்படி தெரியுமா? 1. கருவேப்பிலை டீ. நம்முடைய வாடிக்கையை மாற்றுறதுக்குன்னே வந்திருக்கு கருவேப்பிலை டீ. தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை 1 கப், தண்ணீர் 2 கப், சீரகம் சிறிதளவு, வெல்லம் சிறிதளவு, கருப்பு உப்பு சிறிதளவு. செய்முறை: சீரகத்தை வறுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல கருவேப்பிலையை போட்டு அதுல 2 கப்பு தண்ணீரை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதுல கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருங்க. 5 நிமிஷம் கழிச்சு அதை இறக்கி வச்சிருங்க. அது கூட கொஞ்சமா கருப்பு உப்பையும் சீரகத்தூளையும் கலந்து குடிக்கலாம். 2. கருவேப்பிலை சாதம். தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி சிறிதளவு, சின்ன வெங்காயம் சிறிதளவு, பூண்டு 2 பல், சீரகம் சிறிதளவு, புதினா சிறிதளவு, எலுமிச்சை சாறு சிறிதளவு.
tamiltv.com.
செய்முறை: எலுமிச்சை சாறை தவிர மற்ற எல்லா பொருட்களையுமே நல்லா அரைச்சிக்கோங்க. அந்த பொடியை சாதத்தோடு கலந்து கொஞ்சமா எலுமிச்சை சாதத்தையும் உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி சாப்பிடலாம். எண்ணெயில் உள்ள கொழுப்பை குறைக்கும். எண்ணெயில பொரிக்கக்கூடிய உணவுகள்ல அதிக கொழுப்பு இருக்கும். அதை குறைக்கிறதுக்குன்னு நினைக்கிறவங்க எண்ணெயில கொஞ்சமா கருவேப்பிலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டினா போதும். எண்ணெயில இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் கரைஞ்சிடும். கருவேப்பிலையில் அப்படி என்ன இருக்கு தெரியுமா? கருவேப்பிலையை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தா நம்மளுடைய ஞாபக சக்தி அதிகரிக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய நார்சத்து, விட்டமின், மினரல் இது எல்லாமே செரிமானத்துக்கு ரொம்பவுமே உதவி புரியுது. கண் பார்வையை அதிகரிக்க, முடி கொட்டாம இருக்க, சளி தொல்லைக்கு, மலச்சிக்கல் அப்படின்னு நம்ம கெட்ட கொழுப்பை கரைக்க, உடல் உபாதைகள் பலவற்றுக்கும் அருமருந்தா இருக்குது இந்த கருவேப்பிலை. தாளிக்கும் ஓசை சங்கீதமே. சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா எண்ணெயில கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிக்கிறது வழக்கமான விஷயம். அப்படி ஏன் செய்யணும் தெரியுமா? சாப்பிடுற உணவுடைய வேதிப்பொருட்கள் முழுமையா உடலை போய் சென்றடையணும் அப்படின்றதுக்கு தான் தாளிக்கிறது ரொம்ப அவசியம். கடுகும் கருவேப்பிலையும் சேர்ந்து உடல்ல இருக்கக்கூடிய திசுக்களை பாதுகாக்கிறதுனால தான் தாளிக்கும் வர காத்திருந்து நம்ம சுவைக்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.